நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேரம் வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா நண்பருடன் காரில் ஒரு கும்பகோணம் வரைக்கும் ஒரு சின்ன பயணம், ஒரு முக்கியமான ஒர்க் ஒன்று. திடீர்னு கும்பகோணம் வரைக்கும் காரில் கிளம்பிட்டோம். அந்த வே இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறேன்னா Ulundurpet, Ulundurpet toll plaza, Ulundurpet toll plaza pass ஆகிறோம். உளுந்தூர்பேட்டை, விருதாச்சலம், ஜெயங்கொண்டம், ஜெயங்கொண்டத்துலேருந்து கும்பகோணம் வரைக்கும் போகிறோம். இப்போது நம்ம நண்பர் தான் வண்டி ஓட்டிங்கிறாரு. பாருங்க, மேகம் இருட்டி கொண்டு இருக்கிறது. அப்படியே வண்டியில் பாஸ் ஆகிங்கிறோம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ மணி ஆறாகுது. உளுந்தூர்பேட்டை, விருதாச்சலம், ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம் வழியாக போயிட்டு நேராக கும்பகோணத்தில் ஒரு ஒர்க் முடிச்சு நைட்டு ரிட்டன். ஒரு முக்கியமான வேலை, அதுக்காக தான் போய்ங்கிறோம். அன்பு நண்பர்களே, வழியில் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வேலை யாருனா இருந்தால் கண்டிப்பாக சந்திக்கலாம். இருட்டாயிடுச்சு, அப்படியே போயிட்டு இருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி ஒர்க் இல்லை. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளை காலையில் திருத்தணி முருகன் கோயில் ஒரு பயணம் இருக்குது. நாளைக்கு நம்ம வண்டி ப்ரோக்ராம். நாளைக்கு திருத்தணி அதிகாலையிலேயே கிளம்புறோம். அதுக்குள்ளே கும்பகோணம் போய் இந்த வேலையை முடிச்சுட்டு உடனே ரிட்டன். நான் ஊரில் கிளம்புந்தே பார்த்தீங்கன்னா நாலு மணி நாலே கால் தான் கிளம்பணும். சல்லுன்னு வந்துட்டோம். எக்ஸிவி ஃபைவ் ஹண்ட்ரட் வண்டி நம்ம நல்லா ஸ்மூத்தாக சல்லுன்னு வந்துங்குது. குயிக்காக வந்துட்டோம். அந்த வேலை சந்திக்கலாம் நண்பர்களே. யார் யார் எங்கெங்கே இருக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வழியில் இருக்கக்கூடிய நம்பருங்க நண்பர்களும் உங்கள் ஊரை லெஃப்ட் எடுத்துப்பா, லெஃப்ட்டு கீழே இறங்கிக்கோ, பஸ்ஸு பின்னாடி இறங்கிக்கோ. ஏன்னா இந்த ரோடு பிரிட்ஜு ரெடி ஆகிடுச்சு. விருதாச்சலம் சாலை, உளுந்தூர்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து விருதாச்சலம் ரோடு திரும்புகிறோம். திருச்சி, உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம், சேலம் அரசு பேருந்து போகுது முன்னாடி. டிஎன் இருபத்தஞ்சி என் ஜீரோ நானூற்றி அறுபத்தாறு பேருந்து. உளுந்தூர்பேட்டை உள்ளே போகிறதுக்கு இப்போ இப்படி வந்து இறங்கிறாங்க. அந்த ரோடை கட் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி.
ம்ஹும்.
டோல் பக்கத்தில் போகுதுல்ல, அதில் வந்து ரைட்டை கட் பண்ணிட்டாங்க.
அதுதான் நான் நேரம் யோசிக்கிறேன். ஓ சரி சரி.
இப்போ இவங்க பாருங்கள், அப்படியே இதில் எடுத்துருவாங்க. இப்போ பாருங்கள், இதில் இதில் வந்து தான் போய் இப்போ ஊர் உள்ளே போகிறவங்க இதில் வந்து உள்ளே போயிட்டு அப்படியே போய் வெளியே போயிடுறாங்க. நம்ம விருதாச்சலம் வந்து லெஃப்ட் எடுத்துடலாம் அப்படியே. அதே போல் பார்த்தீங்கன்னா மங்களம்பேட்டை ஃபுல்லாகவே பைபாஸ் வந்துடுச்சு. நீங்கள் பைபாஸில் போயிடலாம். நான் உளுந்தூர்பேட்டை உள்ளே போகிற வழி வண்டி இப்போ போக போகிறாங்க பாரு.
லெஃப்ட் தானே?
நான் லெஃப்ட்டு, நம்ம விருதாச்சலம் லெஃப்ட்டு. பஸ்ஸு ரைட்டில் உளுந்தூர் போய்ட்ட போது நம்மளுக்கு லெஃப்ட்டு. அவ்வளோதான். இந்த ஆல் பைபாஸ் ஜம்முன்னு போட்டாங்க விருதாச்சலம் வரைக்கும். ஏன்னா ரெண்டு நாள் முன்னாடி தான் வந்தேன் நான். போயிட்டே இருக்கலாம். மணி ஆறு பத்து வந்து விட்டது அதிகபட்சம். விருதாச்சலம் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் உள்ளது இன்னும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. வழியில் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். டைம் இருந்தால் கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கருணா. நன்றி, வணக்கம் நண்பர்களே.